எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W academy. உங்களுடைய எல்லா மெசேஜஸ் அண்ட் then comments எல்லாத்தையுமே பார்த்தேன், படித்தேன். சார் என்ன சார் இது ஆனுவல் பிளானர் வரவே இல்லையே சார், நேற்று ஈவினிங்லேருந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சார். ரைட் ஓகே நைட்டாச்சும் வந்துடும் சொல்லி நைட்டு பார்த்தோம், நைட்டு வரல. ரைட் ஓகே காலையில் விடிஞ்சு பார்த்தா ரைட் ஓகே வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இன்னுமே வரலையே சார், எப்போ தான் சார் வரும் அப்படிங்கிற மாதிரி நேற்று ஈவினிங் ஒரு சில பேர் வந்து சார் ஆனுவல் பிளானர் வெயிட் பண்ணிருக்கேன் சார், ஒரு மாதிரியா இருக்குது சார், எனக்கு டென்ஷனாக இருக்குது சார், எப்போ தான் சார் இப்போ எப்போ எப்போ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனாக இருக்குது சார், ஒரு மாதிரி ஃபீவர் வர மாதிரி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அது பர்சனலாக நான் சொல்கிறேன், நானும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். நேற்று கிட்டத்தட்ட நேற்று நைட் வரைக்கும் சிஸ்டமில் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு அப்புறமுமே பார்த்தீங்கன்னா நம்ம அட்மின் ரைட் ஓகே சார் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு அப்படின்னாரு. சைட் பை சைடு அவர் ஒர்க் பார்த்துட்டு சைடு அவர் பார்த்துட்டு தான் இருந்தார். அதுதான் நானே சொல்கிறேன், நானே ஓப்பனாக சொல்கிறேன், நானும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். இன்னைக்கு காலையில கூட எந்திரிச்சு நான் வந்து கொஞ்சம் அசந்துட்டேன், நான் கொஞ்சம் ரைட் ஓகே ஒரு நாள் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறேன், அப்பவுமே வரல. அதில் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒருவனா நான் பார்க்கும் பொழுது எனக்கு அந்த ஒரு ஃபீலிங் எனக்கு புரிஞ்சிச்சு. சீரியஸ்லிங்க எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு எல்லாமே, ஓகே வந்துரும் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி. ரைட் ஓகே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், இப்போ அடுத்து எப்போ சார் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ரைட் ஓகே சார், இப்போ எப்போ சார் நம்ம எதிர்பார்க்கலாம், இப்போ அடுத்து வந்து எப்போ சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானர் வரும், உங்களுடைய கெஸ் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது சீரியஸ்லி பர்சனலி ஐஎம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஹர்ட்டட், ஓகேங்களா, கொஞ்சம் ஹர்ட்டான மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஆக்சுவலாக வந்து விட்டுருந்தா நல்லா இருக்குங்க. ஆனுவல் பிளானர் பொறுத்தவரை டிசம்பர் ஸ்டார்டிங்கோ இல்லை நவம்பர் இறுதியில விட்டுருந்தா கூட நல்லா இருக்கும். நான் ஏன் சொல்றேன்னா அடுத்து என்ன நம்ம பார்த்துக்கலாம், இப்போ குரூப் ஒன் எப்போ, குரூப் டூ எப்போ, குரூப் ஃபோர் எப்போ, ப்ளஸ் ரெஸ்பெக்ட் எக்ஸாமினேஷன் எப்போ எப்போ அப்படிங்கிற மாதிரி நம்ம அட்லீஸ்ட் ஒரு டென்டேட்டிவாக நம்ம எப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷெடியூல் போட்டு படிக்க ஆரம்பித்திருந்திருக்கலாம். அது ஒன்று தான் நம்ம பர்சனலாக எதிர்பார்க்குறது. ஸோ பர்சனலாக எனக்கே வந்து கொஞ்சம் வந்து வருத்தம் தாங்க, உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஸோ இதை பற்றி வந்து ரெஸ்பெக்ட் tnpsc வந்து ஏதாவது அப்டேட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையுமே இந்த வீடியோ பதிவு மூலம் நான் வைக்கிறேன், ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி, அதாவது நேற்றுலேருந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வரல, ஓகேங்களா. அதாவது அதாவது எப்படியோ இந்த மாதத்துக்குள்ள நம்ம வந்து ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது வந்துருங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அதிலும் மிக முக்கியமாக டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நேற்று, ஓகேங்களா. ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் இந்த மாதத்துக்குள்ள வந்துருங்கிற ஒரு இதுதான். அப்படிங்கிறப்போ இப்போ எப்போ வேணாலும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லி? ஸோ டிசம்பர் ஃபிஃப்டீன் வந்து ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது எதிர்பார்த்துருந்தோம். ஸோ டிசம்பர் மிட், ஓகேங்களா. ஸோ வரல. அப்போ இதுக்கு மேலே வந்து இப்போ அப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எப்போனாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி, சாட்டர்டே சண்டே விட்டுருங்க, எப்போனாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா இந்த மாதம் இந்த மாதம் இந்த வருடம் முடிகிறதுக்கு I think so fourteen fifteen days தான் இருக்குது, ஓகேங்களா. ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது. மேபி வந்து மண்டே வரலாம், இல்லை ஃப்ரைடே வரலாம், இல்லை நடுவில் வரலாம். அதுதான் சொல்கிறேன், எப்போனாலும் எதிர்பார்க்கலாம், எப்போ வேணுமானாலும் எதிர்பார்க்கலாம் அப்படி. அப்போ நம்ம எப்போனாலும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா நம்ம இரவு பகல், அதாவது நம்ம நேற்று பண்ண பார்த்தீங்கன்னா, நான் பர்சனலாக சொல்கிறேன் என்ன, நான் நேற்று நான் பண்ண பார்த்தீங்கன்னா அது மாதிரி இல்லாமல் நம்ம இரவு பகல் இரவு பகல் இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம இரவு பகல் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்துட்டே இருக்க முடியுமா நம்மளால? கிடையாது. அதனால உங்களுடைய அன்றாட வேலைகளை பாருங்க. டக்குன்னு பா டக்குன்னு நியூஸ்ல ஓடிட்டு இருக்கோம், ஸ்க்ரோலிங்ஸ் ஓடிட்டு இருக்கோம், பிரேக்கிங்ஸ் ஓடிட்டு இருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணுவாங்க, தம்பி ஆனுவல் பிளானர் வந்துருச்சுப்பா, உங்க பேரண்ட்ஸ் கால் பண்ணுவாங்க, ஆனுவல் பிளானர் வந்துருச்சுப்பா. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு நான் நினைக்கிறேன், ஓகேங்களாங்க. அதாவது எனக்கு இந்த ஒரு இந்த மாதம் முடிகிறதுக்கு பதினஞ்சு நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அரௌண்ட் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க உங்களோட அன்றாட வேலையை பாருங்க. நான் பர்சனலாக சஜஸ்ட் பண்றேங்க, அன்றாட வேலை. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி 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 தாங்க நமக்கு ஒரு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகுது, அதனால வேண்டாம், ஓகேங்களா. அதனால நீங்க உங்களோட அன்றாட வேலையை பாருங்க. ரெண்டு வாரம், ரெண்டே ரெண்டு வாரம் அவ்வளோதான், ஓகேங்களா. படிச்சவங்க படிச்சுட்டு படிங்க. இல்லை சார் நான் வந்த பிறகு நான் பிளான் போட்டு படிக்கலாம் அப்படின்னா அதுக்கு அதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது படிக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ப்ரீவியஸ் கொஸ்டின் பேர் ஏதாவது நான் பார்த்துட்டு இருக்கேன் சார், வீடியோ பார்த்துட்டு ரைட் ஓகே ரைட்டாக பண்ணிக்கோங்க, ஓகே. நான் பண்ண வந்த பிறகு நான் பிளான் போட்டு படிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்றாங்க. ஓகே, ஒருத்தரோட பர்சனல் ஒப்பீனியன், ஒருத்தர் பர்சனல் சைஸ், ஓகே. ரெண்டே ரெண்டு வாரம் தான் அது, ரெண்டே ரெண்டு வாரம் தான், எப்போனாலும் எப்போனாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு நிலைமை தான் தோண்டிருக்கு நான். அதனால நம்ம ரெண்டு வாரம் அப்படிங்கிறப்ப நம்மள பார்த்துட்டே எதிர்பார்த்துட்டே இருக்க முடியாது. ஸோ உங்களை அன்றாட பாருங்க, அது பாட்டு ஆனுவல் பிளானர் வரும், ஓகே. நான் அட்மின் சொல்லிட்டேன், ஏன்னா அவர் வந்து அவருக்கு ஒரு சில வேலை இருந்தாலும் இது முக்கியமாக கொடுத்துருக்கேன், ரைட்டுங்களாங்க? பார்த்துக்கலாம். ஸோ ஆனுவல் பிளானர் வந்த உடனே நம்ம என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். அதுதான் சொல்கிறேன், ரொம்ப பெரிய இது, அதாவது இது ஒரு பதினஞ்சு நாள், இந்த பதினஞ்சு நாள் கடந்து கடந்துட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஓகே ஓகே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இந்த இடத்துல ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு புது மனிதனாக ஒரு ஒரு நல்ல ஒரு ரெசல்யூஷன் எடுத்து ஒரு சூப்பர் ஹியூமனாக ஒரு சூப்பர் ஹீரோவாக நம்ம வந்து அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அப்போ நம்ம ஒரு முடிவோட ரைட் ஓகே நான் குரூப் ஒன் படிக்க போகிறேன்ப்பா, நான் குரூப் டூ படிக்க போகிறேன், நான் குரூப் ஃபோர் படிக்க போகிறேன்ப்பா, இல்லைப்பா நான் எல்லாமே அட்டன் பண்ண போகிறேன்ப்பா, ஏதாவது ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கிற அளவுக்கு இந்த பிளானர் அமையணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ப்ளஸ் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையும். ஸோ எல்லாமே நான் வைக்கிறேன். இந்த வீடியோ பதில் சொன்னதான தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட சஜஷன், தனிப்பட்ட ரெக்கமெண்டேஷன். ஓகேங்களாங்க? ஸோ பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து இது அதாவது இதுக்கு எனக்கு என்ன தோணுச்சுன்னா இதுக்கு மேலே இதை வெயிட் பண்ண வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி நானே ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். ஸோ இதுக்கு எப்போ வரலாம், வரட்டும் வரட்டும், பார்த்துக்கலாம். அவ்வளோதான். ரெண்டு வாரம், ரெண்டே ரெண்டு வாரம். ஓகேங்களாங்க? பார்த்துக்கலாம். Thank you. So ஜனவரிக்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதுவுமே நான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். ஓகே.